5 நாட்களாக தொடர்ச்சியாக போயிட்டு இருக்க இந்த இளைஞர்கள் மாணவர்களுடைய போராட்டம், அரசு வந்து இதை சரியான முறையில் கொண்டுட்டு போகுதுன்னு நினைக்கிறீங்களா?
அதாவது அரசுன்னா நீங்கள் எந்த அரசை கேட்குறீங்கிறது இருக்கு.
தமிழ்நாடு அரசு.
தமிழ்நாடு அரசாக இருந்தாலும் சரி, மத்திய அரசாக இருந்தாலும் சரி, எங்களுடைய உணர்வுகளை மிக சரியாக புரிஞ்சுக்கிச்சாங்கிறது இன்னும் கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஏன்னா புரிஞ்சிருந்தா எங்களுடைய ரெண்டாவது நாள் போராட்டம் மிக உக்கிரமாக நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு எங்களுடைய இளைஞர்கள் நெருப்பாக நின்ன போது மத்திய அரசு பணிஞ்சு ஒரு மரபான ஒரு இனத்தினுடைய பாரம்பரிய விளையாட்டில் ஒரு இனத்தினுடைய உரிமையில் நம்ம வந்து தலையிட்டது மட்டும் இல்லை, அதை பறிச்சதுங்கிறது ஒரு மன்னிக்க முடியாத ஒரு செயல்னு அதுக்கு வருத்தம் தெரிவித்து இந்நேரம் எங்களுக்கு அறிவிச்சிருக்கணும். ஆக 5 நாட்களை கடந்த நிலையிலையும் கடலே இடமாறின மாதிரியான எங்களுடைய தமிழர்கள் கூட்டம் பெருகின நிலையிலையும் இன்னும் அது மாநில அரசு கையில் கூட நீங்கள் கூட பார்த்து பண்ணிக்கலான்னு தட்டி கழிச்சதுங்கிறது தமிழர்களை மறுபடியும் மறுபடியும் மிகப்பெரிய கோபத்துக்குள்ளான ஒரு செயலாக தான் மாறி இருக்கு. ஆக எங்களுக்கு ஏறுதழுதல் விளையாட்டு நடந்தாலும் கூட ஒரு காலமும் மத்திய அரசு மேல இருக்கிற கோபம் எங்களுக்கு குறையவே குறையாது. ஆக எங்களுக்கு நீங்க அறிவிக்கணும், இந்நேரம் நீங்க அறிவிச்சிருக்கணும். ஒரு 1500 நீங்க வந்து கருப்பு பணத்தை நாங்க வந்து கையகப்படுத்துறோங்கிற பேர்ல 2 மணி நேரத்துல உங்களால செய்ய முடியுது. நீங்க தடை போட்டதை உங்களால நீங்க தடையை நீக்க முடியலன்னு சொல்றது எந்த வகையில நியாயம்? சார், அப்படி பார்த்தா சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்தது இல்ல, காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க சொல்லி குற்ற வேண்டிதானே கோர்ட்டு சொல்லிச்சு, நாங்கள் அமைச்சர்னு செய்ய வேண்டியதானே, அதுக்கு ஏன் நீங்க பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணீங்க? இப்போ ஜல்லிக்கட்டுக்கு தடைன்னு சொன்னப்ப நீதிமன்றம் சொல்லிச்சு, உச்ச நீதிமன்றம், நாங்கள் என்ன செய்ய போறோங்கிறது என்ன? தமிழனை இழிச்சவனா ஏமாளியா? ஏதாவதுன்னா ஓடி ஒதுங்கி பதுங்கிடுவான்னு நினைக்கிறீங்களா? நான் என்னுடைய இந்த அடிபடும்போது ரத்தம் சிந்தும் போது மதுரையில் அவனியாபுரத்தில் 14ஆம் தேதி நான் சொன்ன வார்த்தை, இந்த ரத்தம் வீண் போகாது, என்னுடைய மண்ணில் எங்களுடைய இளைஞர்கள் மாணவர்கள் லட்ச லட்சமா எழுந்து போராடுவாங்க, உங்களுக்கு பாடம் புகட்டுவாங்கன்னு சொன்னேன். ஆனா நான் நினைச்சதை விட லட்சங்கள் இல்லை, இன்னைக்கு கோடிகளை தாண்டி விண் அதிர, இந்த மண் அதிர, மத்திய அரசாங்கத்தினுடைய குடுமி அதிர எங்களுடைய இளைஞர்கள் நெருப்பா இன்னைக்கு நின்று தமிழினம் யாருங்கிறத நிரூபிச்சுட்டாங்க. ஆக எங்கள்கிட்ட இனிமே எங்களுடைய மாட்டை தவிர வேற எவனும் வாலாட்டுறதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். இப்ப கூட ஓகே, இது எங்களுக்கு இன்னைக்கு இது நடந்திருக்கு, நடந்துரும். ஆனா இது நிரந்தர தடை இல்லாம தற்காலிகம்னு பின்னாடி தடை வாங்கி மறுபடியும் எங்களை சீண்டுனா இந்த சீற்றம், இது வந்து பூனை கூட்டம் இல்ல, நரி கூட்டம், புலி கூட்டம்.
இனி வந்து அது ஓயறதுங்கிறது ஒரு கட்டத்தில் எங்களே நாங்கள் ஆட்சி செஞ்சுக்கிறோம், பொது வாக்கெடுப்பு நடத்துங்க, இந்திய தேசத்திலிருந்து தமிழ்நாடு தனிநாடா ஆகணும் அப்படிங்கிற ஒரு போராட்டத்தில் வந்து நின்றுச்சுன்னா இழப்பு எங்களுக்கு இல்லை. மிக சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க, புரிஞ்சுக்கங்க, அது இந்திய அரசுக்கு தான்.
இதுல பிரதமர் ஆகட்டும், தமிழக அரசாகட்டும், மத்திய அரசாகட்டும், இதுல ரெண்டு பேருமே வந்து தமிழ்நாட்டுல ஜல்லிக்கட்டு நடக்கிறத நாங்க ஏற்கிறோம், அது விரும்புறோம் அப்படின்னு சொல்லி பிரதமர் கூட இன்னைக்கு ட்விட்டர்ல போட்டிருக்காரு. இப்ப ரெண்டு அரசுமே ஜல்லிக்கட்டை விரும்புது, தமிழ்நாட்டுல நடத்தணும்னு விரும்புது. ஆனா இது எங்க எங்க இது தடைபடுதுன்னு நினைக்கிறீங்க?
அதாவது பீட்டா உள்ளிட்ட 7 அமைப்புகள் இருக்கு. அதெல்லாம் மானங்கட்ட முகம் இல்லாத கொள்ளைக்கார கொலைகார கூட்டங்கள். அது ஒரு ஆண்டுக்கு அரசியல்வாதிகளை வாங்குறதுக்கு, நீதித்துறையில் இருக்கிற சிலரை வாங்குறதுக்கு, அரசு இயந்திரங்களை வாங்குறதுக்கு அந்த 1700 கோடி ரூபாய் செலவு பண்ணுது, லஞ்சம் கொடுக்குது. அதெல்லாம் பிச்சை எடுத்த 90% மேற்பட்ட இந்த கொள்ளை நம்மளுக்கு கூடவே இருந்து நம்மளுக்கு குழி பறிக்கிற, நம்மளுடைய இனத்தின் கலை கலாச்சார பண்பாட்டை அடகு வைக்கிற இந்த கூட்டங்களால தான் இதெல்லாம் நிகழுது. அதனால இன்னைக்கு வந்து எங்களுடைய மாணவர்கள் நாங்களே தலைவர்கள், எந்த தலைவனும் இந்த இடத்துல அடி வைக்க முடியாதுன்னு யாரையுமே உள்ள விடல. இது வந்து கூச்சமா இல்லை, வெக்கமா இல்லை? நீங்க எல்லாம் சரியா இருந்திருந்தா இன்னைக்கு இங்க வந்து போராடி இருப்பானா? அப்ப இது யாரோட தப்பு? யாருக்கு இது தலைகுனிவு? அதனால அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்க, அரசியல் தலைவர்கள், ஆட்சியாளர்கள் இனிமேலாவது தங்களுடைய தப்பை திருத்திக்கிட்டு சரியா நடக்கலைன்னா இப்ப விழுந்த அடிங்கிறது இவர்களுக்கெல்லாம் இவர்களுடைய செவிட்டு சிவிகளுக்கு விழுந்த அடி. இதுக்கு பிறகு விழுற அடி இருக்குல்ல, அது வந்து தமிழனம் எழறதுக்கான அடியா இருக்கும். தனித்துவமான இறையாண்மை கொண்ட தமிழர் தேசம் உருவாகிறதுக்கான அடியா இருக்கும். அதனால தவறு செய்தவர்கள் திருந்திட்டு தங்கள் வருந்தி வருத்தம் தெரிவிச்சுட்டு இனி இந்த தேசத்துல வாழுற இனம் அனைத்து இனங்களும் சமமாக வாழணும், தமிழர் இனமும் சமமாக வாழணும் நினைச்சா மட்டும்தான் அது இந்திய தேசத்துக்கு, இந்தியாவுக்குன்னு ஒரு இறையாண்மை இருக்குன்னு சொல்றாங்களா, அதுக்கு நல்லது.
இன்னைக்கு இங்க போராடக்கூடிய ஒவ்வொரு இளைஞர்களுமே தெளிவான அரசியல் பேசுறாங்க. இங்க உட்காந்துக்கிட்டு தமிழ்நாடு அரசு இயக்குற அளவுக்கு இந்த போராட்டம் வலுப்பெற்றிருக்கு. இந்த நிலையில இந்த போராட்டம் வந்து ஜல்லிக்கட்டோட முடிஞ்சிரும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்ல இதை தாண்டி பல பிரச்சனைகளுக்கு வந்து
கண்டிப்பா இது ஜல்லிக்கட்டோட ஏறு தழுவுதல முடியாது. காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும். எங்களுடைய விவசாயிகள் 200 பேர் செத்துருக்காங்க, அவனுக்கு நிவாரணம் கொடுக்கணும், வீட்டுக்கு ஒருத்தருக்கு வேலை கொடுக்கணும், ஏக்கருக்கு 25,000 ரூபா கொடுக்கணும். அது மட்டும் இல்லை, மீத்தேன் குழாயை இனிமேல் எடுத்துட்டு வந்து எங்க மண்ணுல சொருவுனா அவனே தூக்கி போட்டு அந்த மண்ணுல சொருவிடுவான். இங்கெல்லாம் இனிமேல் நடக்காது. இந்த மலையை குடையிறது, எங்களுடைய தமிழனை குடையிறது, இந்த வேலையெல்லாம் நீ இந்த பீட்டெல்லாம் நீ வாலாட்ட முடியாது. இதை வந்து மத்திய அரசு உடனே தடை செய்யணும். இல்லைன்னா இறையாண்மை கொண்ட தமிழர் தேசம் தனியாக இருந்து அது தடை செய்யும். இனிமே இந்த வேலையெல்லாம் இல்லை. 7 தமிழர் விடுதலை, ஈழத்தமிழர்கள் விடுதலை. இனி ஒரு தடவை எங்களுடைய ஈழத்தமிழர்கள் மேல சிங்களவன் கை வைக்கட்டுமே, கடலுக்கு முன்னாடி கூடின கூட்டம் கடலையும் தாண்டும். ஏன்னா எங்க இனம், எங்க ரத்தம். எவனையாவது இந்த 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 இந்திய ஒன்றியத்துல எந்த மாநிலத்திலேயாவது 1.5 லட்சம் பேரை கொண்டா ஒத்துக்குவானா? இனிமே எங்களை புரிஞ்சுக்குங்க. 50,000 ஆண்டுகள் வரலாறு கொண்ட இனம், இந்த பூமி பந்தினுடைய மூத்த இனம், மூத்த மொழியை பேசுகிற இனம். 2500 ஆண்டுகள் கூட வரலாறு இல்லை. அதனுடைய அந்த மொழி தோன்றினது இந்தி மொழி. இவர்களெல்லாம் எங்களை அடிமைப்படுத்த தொடர்ந்து நாங்கள் அசிங்கப்பட்டு இந்த தேசத்துல வாழ முடியாது. எதிர்க்க துணிந்தால் tamil மீளும், எதற்கும் துணிந்தால் tamil ஆளும். ஏன்னா நெருப்பா எந்திரிச்சிருச்சு. எங்களுக்கான உரிமையை கொடு, இல்லாட்டினா பொது வாக்கெடுப்பு நடத்தி எங்களுக்கு தனி தமிழ்நாடு கொடுங்கிறதா தமிழர்களுடைய அடுத்த போராட்டமாக இருக்கும். அதை அதிகார வர்க்கங்கள் புரிஞ்சுக்கிட்டு உங்களோட நாங்கள் சேர்ந்து இருக்கிறதா வேணாமானுங்கிறத நீங்க முடிவு பண்ணுங்கிறதா என்னுடைய இறுதி செய்தி. ஆக தொடர்ந்து நாங்கள் போராடுவோம், வெல்வோம்.